இந்தியா தன்னுடைய வான் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக ரஃபேல் எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த போர் விமானத்தை கூடிய விரைவில் பிரான்சிடம் இருந்து ஆர்டர் செய்து வாங்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான வான் பாதுகாப்பு ஏவுகணையான கே ஃபைவ் ஏவுகணையை கூடிய விரைவில் சோதனை நடக்க போகிறது. அது எப்படி சீனாவை சமாளிக்க போகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ரஃபேல் எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த போர் விமானத்தை பிரான்சிடம் இருந்து ஆர்டர் செய்து வாங்க போறோம். ஆக்சுவலா இது வந்து இருபத்தி ஆறு போர் விமானங்களை சுமார் ஐம்பதாயிரம் கோடி செலவில் ஆர்டர் செய்து வாங்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதை ஆர்டர் செய்து வாங்குவதற்கு முக்கியமான காரணம் இந்தியாவினுடைய கடற்படையின் பலம் வந்து மிகவும் குறைவாக இருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய மிக் டுவெண்ட்டி நைன் கே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானங்கள், நிறைய போர் விமானங்களின் லைஃப் வந்து எக்ஸ்பைரி ஆகிற காரணத்தினால் இந்தியா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஐஎன்எஸ் விக்ராந்த் மற்றும் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா இந்த ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல் வந்து நிறைய போர் விமானங்கள் இல்லாத காரணத்தினால் இந்தியா அதை ரீப்ளேஸ் செய்ய ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல வருங்காலத்துல தேஜஸ் எம்கே ஒன் ஏ மற்றும் தேஜஸ் எம்கே டூ இந்த மாதிரி பல்வேறு அட்வான்ஸ் டெக்னாலஜியான போர் விமானத்தை கொண்டு வருவதற்கு நிறைய டைம் எடுக்குது. அதனால் இந்தியா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல பிரான்சுடைய ரஃபேல் போர் விமானம் சுமார் முப்பத்தி ஆறு போர் விமானத்தை ஆர்டர் செய்திருந்தோம். இதற்கான பட்ஜெட் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆர்டர் செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டெலிவரி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இப்பொழுது நம்ம ஆர்டர் செய்ய போறது முப்பத்தி ஆறு மாசத்துல நமக்கு டெலிவரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை பிரான்சினுடைய டசல்ட் ஏவியேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இவர்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியே ஒரு மாசத்துல ரெண்டு மட்டும்தான் தயாரிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அவர்களால் ஒரு மாசத்துல மூணு தயாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதிகரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய மெயின்டெனன்ஸ், ரிப்பேர் இது எல்லாமே இந்தியாவில் இருக்க ஒரு புதிய நிறுவனத்தில் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான யோசனையை டசல்ட் ஏவியேஷன் நிறுவனமும் இந்தியாவினுடைய ஹெச்ஏஎல் நிறுவனம் ரெண்டு பேரும் டிஸ்கஷனில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ரஃபேல் எம் போர் விமானத்துல அவர்களினுடைய ஆர்பிஇ டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆக்டிவ் எலக்ட்ரானிக் ஸ்கேன்டு அரே ரேடாரை தான் அவர்கள் யூஸ் பண்ண போவதாக சொல்லியிருக்காங்க. பட் இந்தியா வந்து இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஐடியா யோசிச்சாங்க. ஆக்சுவலா அவர்கள் என்ன யோசிச்சாங்கன்னா, உட்டம் ஏஇஎஸ்ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேடார் அது வந்து இந்தியாவிலேயே ஆல்ரெடி டெவலப்மெண்ட்ல இருக்கு. இது வந்து தேஜஸ் எம்கே டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்துக்காக தயாரிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அதை வந்து இதுல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. பட் அந்த பிளான் வந்து டிராப் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம், இதற்காக பிரான்சிடம் அப்ரூவல் ஆகணும். இது வந்து நிறைய ஜியோ பொலிட்டிக்கல் வைஸ்ல நிறைய இஷ்யூ ஆகும். ஆல்ரெடி பல்வேறு நாடுகள் வந்து இந்த ரஃபேல் போர் விமானத்தை ஆர்டர் செஞ்சு பர்ச்சேஸ் செஞ்சிருக்காங்க. இது வந்து எண்ணில் அடங்கா நாடுகள் இருக்கு. அதுவும் முக்கியமா Egypt, Croatia, Indonesia, U A E, Afghanistan, Syria இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இவ்வளவு நாடு பர்ச்சேஸ் செஞ்சிருப்பதும் போல அதனால இந்தியாவுக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படிங்கிற காரணத்தினால, செலவு அதிகமாகும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த பிளான் வந்து அப்படியே டிராப் ஆச்சு. அது மட்டும் இல்லாம ரீசன்ட் டைமா தான் சிரியா வந்து இந்த ரஃபேல் எம் போர் விமானத்தை அக்ரிமெண்ட் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த ரஃபேல் போர் விமானம் இந்தியாவினுடைய கடற்படையின் பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து இந்தியாவினுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல பத்திரமா டேக் ஆஃப் ஆக இருக்கும், அதே மாதிரியே லேண்ட் ஆக இருக்கும். ரெண்டுமே ஒரு கவன் போன்ற ஒரு சிஸ்டம் போல் செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான அட்வான்ஸ் டெக்னாலஜி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து சேவையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியா யோசிச்சது என்னன்னா, நம்ம ரஃபேல் எம் போர் விமானத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அமெரிக்காவினுடைய எஃப்ஐஏ சூப்பர் ஹார்னெட் போர் விமானத்தை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திங்கிங் பண்ணாங்க. பட் அந்த பிளான் வந்து டிராப் ஆச்சு. ஆக்சுவலா இந்தியா வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அதனால நம்ம வந்து பிரான்ஸோட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷமா நல்ல ரிலேஷன்ஷிப்ல மெயின்டைன் பண்ணிருக்கோம். அதுவும் மட்டும் இல்லாம ஆல்ரெடி ரஃபேல் போர் விமானத்தை வாங்கி நல்ல ரிசல்ட் பார்த்துட்டோம். ஏன் புதுசா இன்னொரு விமானத்தை வாங்கி ஒரு டெஸ்ட் பண்றதுக்கு இதுவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரஃபேல் போர் விமானத்தையே ஃபைனலா வந்து முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தால் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய வருங்காலத்துல ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்னா அது கே ஃபைவ் ஏவுகணை, அதாவது அக்னி ஃபைவ் ஏவுகணை. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக இருக்கும். அதாவது சீனாவை அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதற்கு முக்கியமான காரணம், இது கிட்டத்தட்ட ஐயாயிரத்திலிருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இது ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக இருக்க போகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் ரீசன்ட் டைமாக தான் நம்ம அரிகாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை கடற்படையில் இணைத்தோம். அதன் பிறகு ரீசன்ட் டைமா கே ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையை சோதனை செய்தோம். ஆக்சுவலாக அந்த கே ஃபோர் ஏவுகணை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடிய சக்தி இருந்தது. ஆக்சுவலா இந்த கே ஃபோர் ஏவுகணையும் அல்லது கே ஃபிஃப்டீன் ஏவுகணை இது எல்லாமே குறைந்த தூரம் மட்டும்தான் செயல்படக்கூடிய சக்தி இருக்கு. ஆக்சுவலா இந்த கே ஃபோர் ஏவுகணை மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகும், கே ஃபிஃப்டீன் ஏவுகணை எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் மட்டும்தான் போகும். இது வந்து பாகிஸ்தானை கண்ட்ரோல வச்சிருக்க முடியும், சீனாவை இதன் மூலமாக கண்ட்ரோல வச்சிருக்க முடியாது. பட் இதுக்கு எடுக்க போற நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் எல்லாமே சீனாவை கண்ட்ரோல வச்சிருப்பதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது சீனாவினுடைய முக்கியமான பகுதியான பெய்ஜிங்கையே அழிப்பதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த கே ஃபைவ் ஏவுகணையும் அல்லது கே சிக்ஸ் ஏவுகணையும், கே சிக்ஸ் ஏவுகணை கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இந்த கே ஃபைவ் ஏவுகணை வந்து எதிரியை அழிப்பதற்கு எம்ஐஆர்வி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜி இருக்கு. இது வந்து ரெண்டு டன் வந்து எடையை வந்து சுமந்தக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு எடையுள்ள எரிபொருளை சுமந்து கொண்டு போக முடியும். அதே மாதிரியே இது வந்து நான்கு வார்கெட் இருக்கும். ஆக்சுவலா இதுல வந்து ஒவ்வொரு வார்கெட்லையும் ஐநூறு கிலோ வந்து எரிபொருளை சுமந்து கொண்டு போவாங்க. அதே மாதிரியே எதிரி வந்து எங்கிருந்தாலும் நான்கு முறை எதிரியை துல்லியமாக அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த கே ஃபைவ் ஏவுகணையை எதிரி வந்து எந்த இடத்துல இந்த ஏவுகணை போயிட்டு இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆனா இது தயாராவதற்கு இன்னும் பன்னெண்டு டு பதினஞ்சு மாதம் ஆகும். அதாவது இது சோதனை நடத்துவதற்கு அவ்வளவு தூரம் நம்ம உழைக்க வேண்டியது இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம சீனாவினுடைய ஜேஎல் டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணை கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஏவுகணையை தயாரிச்சுட்டு வராங்க. அது ஆசியன் கண்ட்ரிவே அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஏவுகணையா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதை இந்தியா எப்படி சமாளிக்க போறாங்க, அடுத்த கட்ட ஏவுகணையை எப்படி தயாரிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அதை எல்லாத்தையுமே இந்தியா ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.